இங்க இருந்து இது வரைக்கும் இது 2 வாரம், இது ஒரு மாசமா இருக்கு, 2 வாரம்.
எவ்வளோ நாளா இருக்கான்னு பாரு,
எல்லாம் வெளியே போய் போடுங்க ஐயா.
பையன் அண்ணா தர்மம் கொடுத்தீங்களா?
இருக்கான்னு பாருங்க,
அண்ணா தர்மம் கொடுத்து பையன் போங்க.
பரவாயில்ல.
ஆமா, அண்ணா தர்மம் கொடுத்துட்டு பையன் போடுங்க.
பாருங்க, இருக்கான்னு பாருங்க. இருக்கான்னு பார்க்க சொல்ல, வழி குறைஞ்சா குறைக்கலன்னு சொல்றேன்.
பையன் சொல்லிங்க பார்ப்போம், உலகம் கூட பார்ப்போம் ஐயா. ஐயா கோயில்ல. ஆமா, இந்த பையன் கொடுத்தா பார்ப்போம்.
குறைஞ்சிச்சுமா அவர் ஒன்று வழியே குறையெல்லாம் போக முடியுமா அவரு?
சொல்றேன், ஆனா ஃப்ரீயா இருக்கு.
50 ரூபா தரேன்னா 500 வைக்கிறீங்க.
சார்.
அன்னதானத்துக்கு 50 ரூபா தரீங்க, 500 ரூபா வைக்கிறீங்க.
50,000.
சரியா சரியா சரி. லட்டு வாங்கிக்க, தீபாவளி லட்டு இது. ரவி ராவ், அமெரிக்கா, பெங்களூர் லட்சுமி அம்மா லட்டு இது. என்ன பண்றது?
நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓ ஓ ஓ.
கீழே வந்தீங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க அப்புறம். ஆமான்றீங்க, கட்டு கட்டு கட்டுறீங்களா?
டாக்டர் கிட்ட சுகர் கட்டுல.
ஆமா, அது எங்க போனாங்க? இருமா ஒண்ணுனா பண்ணிட்டு தரமா, அது முடியட்டும். என்ன பண்ணிட்டேன்.
ஐயா.
சில போன் நீங்க பண்ணுங்க. இப்ப நம்மளால மூச்சு தெரியுதா?
கொஞ்சம் குறைஞ்சு
பரவாயில்லையா?
எங்க வீட்டுல பண்ணணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி வீட்டுல பண்ணணும். நம்ம பண்ணிட்டு தண்ணியில கொஞ்சம் கழுவு போட்டு பத்திரம் போடணும். போகும் எதுவும் வருங்க. போவோம்.
கொஞ்சம்
குறைங்க. அதான் கொஞ்சம் பண்றது.
நீ சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க ஐயா, நீங்க சொன்னீங்களா?
அதான் கொஞ்சம் பண்றது.
சொன்னீங்களா?
நான் கொஞ்சம் சொன்னார்.
இல்ல.
ஆமா சார், ரொம்ப சொல்லுவாங்க சார். என்ன கூட சொல்லக்கூடாது சார்.
அவர் பார்த்து சொன்னார்.
கொஞ்சம் சொன்னா நீங்க நினைச்சுக்கிறாங்க. ஓ கிடையாது அப்படின்னு என்னப்பா அதான் வீட்டில் கோபம் இல்லாத மனுஷன் எங்க கோபம் பயங்கர வரும். கொஞ்சம் எனக்கும் கோபம் வரும், நிறைய வரும். அதை திட்டணும். நான் எனக்கு புரியுது? புரியுதா? என்ன பண்ணுங்க மாதிரி என்ன பண்ணுங்க வீட்டுல
வீட்டுல செய்யணுமா?
விட்டுக்குங்க பாருங்க. என்ன சார் வேற என்ன?
பால் எரிச்சல்
இது இது என் காலத்தை வைக்கணும்.
உங்களையா?
நேரம் நேரம் இல்லையா?
நேரம் இது எப்படி வைப்பாங்க? மிச்சத்தெல்லாம் ஓடி குறையும் வேஸ்ட் வரும். பாருங்க பாருங்க.
நேரம் இல்லையே.
நேரம் விதி என் கால. இப்ப இல்லை.
எப்பயும் சாமி கிட்ட தான்
10 வருஷம் முன்னாடி போவாங்களா? 10 வருஷம் முன்னாடி வாங்களா?
நான் பாருங்க, பாருங்க. என்ன சார்?
வாங்க இல்லையா?
பேசா அதே மாதிரி நாமத்தை தண்ணியில போட்டு கலை குடிக்கணும்.
ஒரு 20 வருஷம் முன்னாடி.
கட்டி இப்போ உடஞ்சிச்சு.
கட்டியா ஆசி போனீங்களா?
நான் ஊசி
இன்ஜெக்ஷன் போட்டோம். இன்ஜெக்ஷன் கொடுத்து ஒரே போட்டாங்க. நான் மஞ்சள் பத்துலாம் போடுவோம்ல, நம்ம பட்டியல அதெல்லாம் போடாதீங்க, சோப்பும் கரைச்சி
ஆமா, மஞ்சள் சோப்பு மஞ்சள் உடனே காய்ச்சிருங்க.
அது உடஞ்சி போனாங்க, அது போடாதீங்க. அது இன்ஜெக்ஷன்
இங்க வலிக்குதா? வலிக்குதா?
முதல்ல ரொம்ப வலிச்சது. இவங்க அந்த சூரியெல்லாம் திருப்பி எடுத்துட்டாங்க.
ஆமா, அது இருந்துச்சுன்னா வலிக்கும், அதை எடுத்தாச்சுன்னா வலிக்கும்.
வலிக்கும் கொஞ்சமா வலி
பாருங்க. இருக்கா?
வலி வலி
இது கொஞ்சம் வாயில் தண்ணி விட்டு குடிங்க. என் காலையில கும்பிடக்கூடாது தலைவரே, நான் மனுஷன் அவன மாதிரி ஒண்ணு என்ன வயசு அப்படி என் தம்பி தான் அப்படி பேச அனந்திக்குள்ள பேசலாம். நான் காலில் விழுவே வேணாம், காலில் விழக்கூடாது, சரிதா? ஆமா, காலில் விழுவே வளையக்கூடாது. வணக்கம்மா, எவ்வளோ
எப்படி எப்படி எப்படி?
ஸ்பைனல் வந்து கொஞ்சம் தேஞ்சிருக்கு.
சரிங்கதா? என்ன சொன்னா டாக்டர்? ஆர்வம் பண்ணிட்டாங்களா?
ஸ்பைனல் தேஞ்சிருக்கு.
இப்ப பாருங்க, குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. அம்மா இடுப்பு குறைஞ்சிருக்கான்னு பாருத்தா.
அந்த இது இடுப்பு வலிக்கு மீது.
கம்மியாச்சா?
இடுப்பு வலி குறைஞ்சிச்சா குறையா, அதை சொல்லுங்க. சொல்லலாம்ல இப்ப? குடிங்க, திரும்பி குடிங்க.
ரொம்ப நேரம் நின்று சமையல் பண்ண முடியல.
இந்த நான் பண்ணி தரேன் இப்ப சொல்லுவாங்க, அவங்களே தர போறாங்க பேட்டி.
அந்த கால் வலி அப்படியே வரும்.
இப்ப என்ன அவங்களே பேட்டி தர போறாங்க இப்ப எப்படி இருக்குன்னு.
அவங்க.
அவங்களுக்கு அந்த கையில்.
இல்ல இல்ல, இந்த குறைஞ்சிருக்கு. குடிங்க, சார் கீழே குடிங்க. கீழே வீட்டுல மாதிரி என்ன பண்ணி தேய்க்கணும்னா தேய்ச்சிட்டு தண்ணியில உத்தரம் கொடுக்கணும். உப்புக்குள்ள போட்டு. அப்புறம் எப்படிதான் இருக்க? அதான் இடுப்பு சொல்றது எப்படி இருக்குன்னு வேற எப்படி இருக்குது? இங்க இருந்தா இப்ப பாருங்க இருக்கானு குறையில கொஞ்சம் கூட. இப்ப திரும்புங்க, திரும்புங்க, திரும்புங்க. குறையிலையா?
இந்த சைடு தூக்கி பிடிச்சிக்கோ. ஆமா, அந்த சைடு தூக்கி பிடிச்சிக்கோ. இப்படி போதுமா? விடுமா, நிமிருமா, நிமிருமா. நல்லா சைடு மட்டும் தூக்கி பிடிச்சிக்கோங்க.
கை லூசுங்க.
கையை லூசு விடுமா? அதான் அப்போ இழுத்தவங்க சரியா இருக்குங்க. அதெல்லாம் சரியா இருக்கு. இழுத்தா சரி, வெட்டி எத்தனை மணிக்கு வருது? போய் சாப்பிட்டு வாங்க, போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க. ஆ, பார்த்தா இருக்கு. ஆ, கேட்டீங்களா?
சத்தமா சொல்லுங்கம்மா.
அவ்வளோதான் வயசு, அவ்வளோ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்க பண்ணணும் அந்த அம்மாவுக்கு. நீங்க அவர் கொஞ்சம் பண்ணி விடுங்க.
கால் உட்காந்து
உட்காருங்க, உட்காருமா, இந்த உட்காருமா.
உட்காந்து எழுந்தோம்னா
நீ உட்காருமான்னு நான் சொன்னேன், சொன்னா கூட செய்வாங்க.
உட்காரு சொல்றாங்க, கீழே உட்காரு.
ஆமா, கீழே உட்காந்து நான் சொல்ல உங்களுக்கு இருக்கா இல்லைன்னு நீங்க சொல்லி எனக்கு இப்ப
கீழே உக்காந்து.
சமாதானம் போடுங்க.
ஒரு 10 நிமிஷம் உட்காந்து எழுந்து வலி
ஓ, அதான் பார்க்குறோம்.
உட்காரு, அரை மணி நேரம் உட்காருங்க.
10 நிமிஷம் உட்காந்து.
உக்காந்துட்டுப்பா.
ரொம்ப சூடு நீ அளவா வச்சு, ரொம்ப அளவா வச்சுக்கோ, ரொம்ப சூடாக வச்சு
ஐயா சரி.
தூரமா தண்ணி.
கொஞ்சம் வீட்டா வச்சோம்னா கொஞ்சம் வலி வலி.
எனக்கு கொஞ்சம் குறைச்சிக்கோ.
சரி.
அது பார்த்தா
மதியம் நல்லா இருக்குது, வலியில
அதான் கொஞ்சம் நெஞ்சு போட்டு பார்த்தா
சுறுசுறுன்னு இருக்கும்.
இப்ப இருக்கா?
இல்லை.
அந்த காலம் முட்டி இருந்தா உட்காரு, சேர போட்டு.
கீழே ஊந்து காலம் பூமி உங்க இருக்குது. நீங்க வேலை நீங்க தான் போய் செய்யணும் வீட்டுல. அதுதான் சொல்லிக்கிறீங்க.
அம்மா செய்யணும். அம்மா வந்து உங்களே செய்யணும். சரிங்களா? வீட்டுக்கு செய்யணும்.
அவருக்கு கை வலி.
சரிங்களா?
ஆமா, நீங்க அவரு செய்யணும், அவர் செய்யணும்.
ஒரு நாளைக்கு 4 டைம் செய்யுங்க.
அவர் வந்து
ஒரு நாளைக்கு 4 டைம் செய்யுங்க.
நான் தான் செய்வேன். காலையில டைம்
அதே மாதிரி பண்ண அவர் பண்ணா அவருக்கு பண்ணா பண்ணுங்க, பண்ணாது.
சரிங்களா? என்ன சார் கேட்டீங்கன்னா ஐயா?
அது யாரும் தானே சொல்றேன். பண்ணுங்க அவருக்கு நமக்கு
பண்றேன் சார். டெய்லி நைட்ல நான் தான்
பண்ணேன்னு சொல்லி நான் தான் பண்றேன்ட்டாங்க.
அது சொல்றாங்கல்ல.
ஏன்னா அவங்களுக்கு சமைக்கணும், அவங்க சாப்பாடு போடணும், அப்புறம் அவருக்கு பண்ணி விடுங்க.
கை வலி
பண்ணுங்க பண்ணுங்க. அப்புறம் சத்தம் நான் போய்
பண்றேன்.
பண்ணுவாரு. கை வலியில பண்ண நான் சொல்றேன்.
ஆமா, போடு செய்யணுமா?
கை வலி அவர் தூக்க முடியல.
அதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் போனீங்க, வழியெல்லாம் போனடி.
வலிச்சா போன் அடிங்கன்னு சொல்றாரு.
இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயா இருக்கும். ஓகே ஓகே, நீங்க அவர் பண்ண அவங்க பண்ணதுக்கு வழியே போயிடும். தேட வழி வேற இல்லை. போனாங்க. இங்க வழியா இங்க இருக்கும். வழியா இந்த வழியில நீங்க போனாங்க. என்னதா போயிட்டோம். இந்த மாதிரி சேரில் போறாங்க. கட்டிலுக்கு உட்காந்து காலை நீட்டிங்க நீட்டிங்க. அப்போ உங்களுக்கு காலை குத்து தானே போறீங்க. அப்படி வந்து கொடுக்க சொன்னேன். காலை நீட்டணும். யோசிங்க மடக்க மாதிரி ஒரு சோப்பாடி காலை கீழே தானே வைக்கிறீங்க. அவங்க குத்தக்கிறீங்கல்ல. வைப்பா வைப்பா. அந்த மாதிரி உட்காந்து என்ன நடம் பிடிச்சிக்கலாம். கீழே கூட உட்காந்துக்க. கீழே கூட உட்காந்து கால் நீட்டணும். இந்த வார்த்தை இதோ பாருங்க. மறந்து போட்டாங்க. கதை கத்துக்கிட்டாங்க, மறந்துட்டாங்க.
அவரே கையில பிடிச்சிட்டு இருக்காரு.
இப்படி இல்லையே, நான் வைக்க வேண்டியதே அவங்க பிடிக்க மாட்டேங்கிறாங்களே. எனக்கு கை மாற்றி முடிச்சான்.
நல்லா இதமா இருக்கும்.
பார்த்தா அதான் நடந்து பார்த்தா எதுக்கு பார்த்தா
நடக்கிறதுதான் பிரச்சனை. வீடு தூரம்
உட்காருங்க, நடந்து போயிட்டு உட்காருங்க. நெகட்டிவ் பேர் சொல்லி எதா இருந்தாலும் நான் இங்கேயே பண்ணி கொடுத்துருக்கேன்.
பார்த்தா வந்தேன் நான்.
பாருங்க, உட்காருங்க உட்காருங்க. சரி, கீழே கீழே போடணும்.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அரை மணி நேரம் உட்காருங்க.
வாமா ஏமா வாமா
இதுல பாருங்க.
உட்காருங்க. அரை மணி உட்காரு, கால் மேல உட்காரு. உட்காரு ஐயா.
வணக்கம். நாங்கள் கொடுங்கையூர்லேருந்து வரோம். எனக்கு இந்த ரெண்டு கையும் டோட்டலாகவே வந்து பெயின் ஓவராக இருக்கு. பெயின் ஓவராக இருக்கு. இப்போ எனக்கு இந்த கை 100% சரியாயிடுச்சு. இது ஒரு 50% சரியாயிருக்கு. இன்னொரு தடவை பண்ணால் சரியாயிடும் போல. நான் கீழே விழுந்தது, இல்லை கீழே விழுந்துட்டேன், அதனால பெயின் இருக்கு போல தெரியுது. ஆனால் 100% இது சரியாயிடுச்சு. இது 25% இருக்கு இன்னும். மற்றபடி அன்னதானம்லாம் சூப்பராக இருந்தது. லட்டு சூப்பராக இருந்தது. அன்னதானம் பண்ணவங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். எங்களால் நானும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நானும் தான் பேசணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க, சிரிக்காம சொல்லுங்கம்மா.
ஐயா
நீயே சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தான் பிரச்சனை. உங்களை மாதிரி கஸ்டமர் எவ்வளோ தூரம் அது பண்ணி வரணும். நாங்கள் விளம்பரம் கிடையாது. சொல்லுங்க.
ஆமாம், இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். இப்போ வந்துட்டு இப்போ நான் ஒரு 1 இயராக இருக்குது இந்த கை பெயின் வலி. இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா ஆயிடுச்சு. இப்போ தூக்க முடியுது, நல்லா செய்ய முடியுது.
ஐயா கிட்ட இருந்தோடனே பரவாயில்லையா?
ஐயா கிட்ட வந்து பரவாயில்ல, நல்லா நல்லா இருந்துச்சு.
அன்னதானம் நல்லா இருக்கா?
அவங்க எந்த காசும் வாங்காமல் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க ட்ரீட்மெண்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சு. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சோம்.